பிரதமர் மோடியை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர ஆரம்பிச்சிருக்காரு. சமீபத்தில் வந்தபோது அவர் பேசுனது அப்படிங்கிறது, நான் தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் சிலருக்கு வந்து வயிற்று வலி வந்துடுது, சிலருக்கு வயிற்றுல புளியை கரைக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம் பேசுறாரு. யாருக்கு வயிற்று வலி, யாருக்கு புளியை கரைக்குது?
இல்லை, அவர் ஏடிஎம்கேக்கு சொல்கிறாரு. ஏன்னா யார் யாருக்கு புலியை கரைக்குதுன்னா, மோடி தயவு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிற ஓபிஎஸ்க்கு, மோடி தயவு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிற சசிகலா அம்மாவுக்கு, மோடி தயவு கிடைக்குமான்னு எதிர்பார்க்கிற ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு, அண்ணன் டிடிவி தினகரனுக்கு. காரணம் என்னன்னா, அவங்க ஒரே ஏடிஎம்கேவை நாலாக்குன பெருமை அந்த பாரதிய ஜனதாவுக்கு உண்டு. இப்போ அவங்க நாளை எட்டாக்குவாங்களா, பத்தாக்குவாங்களா, பன்னெண்டாக்குவாங்களாங்கிற அந்த எண்ணம் வரும்போது கண்டிப்பாக புளியை கரைக்கும், வயிறு எரியும், எல்லாமே வரும்.
ஆனால் பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லை இல்லவே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
அவரை பொறுத்த வரைக்கும் மோடியும் சிறப்பாக போய் பேசக்கூடியவர், அவரை விட சிறப்பாக போய் பேசக்கூடியவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ பாரதிய ஜனதாவுக்கு ஏடிஎம்கேக்குனுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கிள்ற மாதிரி கிள்ளுவேன், நீ அழுகிற மாதிரி அழுகணும், நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ வலிக்கிற மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒப்பந்தம். இப்போ மோடிக்கு ஒரு நூறு பேர் இரநூறு பேர் கூடுறாங்கன்னா அது என்ன பாரதிய ஜனதாவுக்கு வரவங்கன்னு நினச்சிங்களா? இல்லை, அதிமுககாரங்க காவியை போட்டு அமுச்சு வைக்கிறாங்க. மோடிக்கு கொஞ்சம் நூறு பேர் இரநூறு பேர் சேர்றாங்கன்னா அதுக்கு காரணமே அதிமுக தோழர்கள் தான் கரவேட்டி மாட்டிக்க மாற்றிக்கிட்டாங்க வராங்களே தவிர அவங்களுக்குள்ளார இருக்கிற உறவு எந்த சூழலிலும் பிரியவில்லை. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் திமுகவை கடுமையாக பேசுகிற எடப்பாடி ஐயா மோடி ஐயாவை பேசுகிறாரா? மோடியை சார்ந்தவர்களை பேசுகிறாரா? இல்லை. அதே போல மோடி ஐயா திமுகவை வந்து ஒழிச்சிருவோம், திமுக குடும்பத்தை ஒழிச்சிருவோம் இப்படியெல்லாம் பேசுகிறவர் ஏடிஎம்கேல இருக்கிற யாருன்னா ஒழிச்சிருவோம்னு பேசுகிறாரா? பேசலை. ஆக இந்த ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா அவங்களுடைய நெருக்கமான உறவு இப்போதும் தொடர்கிறது. அவங்க சொல்றது அத்தனையும் பொய்.
தமிழ்நாட்டு தேர்தல் களத்தை திமுக வெஸ் பாஜக அப்படின்னு மாற்ற நினைக்கிறாங்களா?
திமுகவுக்கு எதிரியே கிடையாது. திமுகவுக்கு எதிரியே நாங்கள், அதாவது அம்மா ஜெயலலிதா சொன்னது போலாம் சொல்ல, இப்போ நீங்கள் கணக்கெடுத்து பாருங்க, எங்களுக்கு வலிமையான கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சி தமிழ்நாட்டில் இப்போ ஏடிஎம்கே இருந்துச்சு. இப்போ நாலா அஞ்சா உடஞ்சி கிடக்கும்போது எங்களுக்கான எதிரி யாரு? பாரதிய ஜனதா. யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில், தொலைக்காட்சிகளில் பாரதிய ஜனதா இருக்குதே தவிர கீழே கட்டமைப்புல கிளைக்கழகத்திலிருந்து, ஒன்றிய கழகத்திலிருந்து, நகர கழகத்திலிருந்து, மாவட்ட கழகம் வரைக்கும் ஒரு கட்டமைப்பு வலிமை பொருந்திய இயக்கமாக தமிழ்நாட்டில் தனித்து நிற்கிற ஒரு இயக்கம் அறிஞர் அண்ணாவால் துவக்கப்பட்ட, தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கி வளர்க்கப்பட்ட இந்த இயக்கம், தலைவர் ஸ்டாலினால் கட்டிப்பா கட்டி காக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர இந்த இயக்கம் வலிமையாக இருப்பதை தவிர வேறு எந்த இயக்கமும் வலிமையாக இல்லை. எல்லாமே சின்ன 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 அமைப்புகளாக இன்றைக்கு மாறிவிட்டதே தவிர, கட்சியாக இருந்ததே கூட அமைப்பாக மாறிவிட்டதே தவிர எங்களுக்கு எதிரி என்பது களத்தில் வலிமையானவர்கள் இல்லை. நாங்கள் மட்டுமே தனித்து நிற்கிறோம். எங்கள் தலைவர் மட்டுமே தனித்து வெல்லப் போகிறார்.
தமிழ்நாட்டில் பாஜக கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே வருது, அதை பொறுக்க முடியாம தான் திமுக இப்படியான விமர்சனங்களை முன்வைக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையையும் அவங்க தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
பாரதிய ஜனதா வந்து எந்த காலத்திலையும் இங்கே வளர முடியாது. உதிர்ந்த பூக்கள் செடிக்கு போகாது. வானத்திலே இருந்து விழுகிற மழைத்துளி மீண்டும் மேகத்திற்கு கை நீட்டி பிடிக்க முடியாது. சித்தர் பாட்டிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கறந்த பால் மடி புகாது என்பதைப் போல பாரதிய ஜனதா எந்த காலத்திலேயும் இங்கே வளருவதற்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டு இளைஞர்கள் சுத்தமாக அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது என்று சொல்லுகிற அந்த அமைப்பை தமிழ்நாட்டு இளைஞர்கள் சுத்தமாக, தமிழ்நாட்டில் இருக்கிற மூத்தவர்கள், இளைஞர்கள், பெண்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாகுபாடு இருக்கிறது, எல்லா வகையிலேயும் ஏற்றத்தாழ்வு உண்டு என்று சொல்லுவது நீங்கள், எந்த இடத்திலேயும் ஏற்றத்தாழ்வு இல்லை என்று சொல்லுவது நாங்கள். எனவே இது ஏறக்குறைய தந்தை பெரியார் அவர்கள் காலத்திலே இருந்து, அதற்கு முன்பு நடேச முதலியார் காலத்திலே இருந்து இன்றைக்கு எங்கள் தலைவர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் காலம் வரைக்கும் நாங்கள் பண்படுத்தி இருக்கிற சமதர்மம், சமூக நீதி, இதற்கு எதிரான கொள்கை கொண்டிருக்கிற உங்களுடைய அமைப்பு எங்கேயும் துளிர்க்காது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.